மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க என் கட்சிக்கான குற்றவாளி அல்ல என்பதை நிரூபிக்க மிஸ் ராதா அவர்களை மீண்டும் விசாரிக்க அனுமதி கூறுகிறேன் மிஸ் ராதா அன்னைக்கு கடற்கரை ஹோட்டல் ரூம்ல என்ன நடந்துச்சு ராஜா என்னோட உடல் உறவை ஏற்படுத்திக்கிட்டாரு கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிப்பட்ட தவறு நடக்க அனுமதிக்க மாட்டேன்னு நீ மறுக்கிறிய சொல்லக்கூடிய நிலைமையில

எந்த விதமான உணர்ச்சி ஏற்பட்டுச்சு அந்த உணர்ச்சி உனக்கு வேணும் போல் இருந்ததா போல் இருந்ததா நல்லது நடந்தபடி சொல்லணும் உண்மையை சொல்லணும்

ஏனென்றால் என் கட்சிக்காரர் உடலுறவு கொண்டதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது அந்த காட்சியை கண்ணால் கண்டதற்கு சாட்சி கிடையாது இப்படி நடந்திருக்கலாம் நடந்திருக்கலாம் அப்படி என்ற அனுமானங்கள் அர்த்தமற்றவை சமூகத்தில் ஒருவன் பலவிதமாக விமர்சிக்கப்படலாம் சட்டத்தின் பார்வையில் அவன் குற்றவாளியா வாதிக்கு கொடுமை அழைக்கப்பட்டால் அந்த குற்றத்தை நிரூபிக்க தேவைப்படுவது கடிதங்கள் புகைப்படங்கள் தடயங்கள் தகுந்த ஆதாரங்களை தவிர ஜோடிக்கப்பட்ட கதைகள் அல்ல தகுந்த சாட்சியங்கள் தாக்கல் செய்யப்படாத வரையில் சட்டத்தின் நேர் பார்வையில் என் கட்சிக்காரர் குற்றவாளி அல்ல அல்ல இவரான மிஸ்டர் தயாநிதியை நான் சில கேள்விகள் கேட்க விரும்புகிறேன்

பெற்ற தகப்பன் யார் என்பதை ஒரு தாயால் மட்டுமே நிர்ணயிக்க முடிகிறது அந்த தாய் சொல்லித்தான் பிள்ளைக்கு அப்பாவை தெரிகிறது கணவன் என்ற ஆணுக்கும் மனைவி என்ற பெண்ணுக்கும் நடக்கின்ற உடல் உறவுக்கு அவர்களை தவிர வேறு சாட்சி இல்லை மனித சிருஷ்டியில் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணுமே சாட்சி இதில் யார் ஒருவர் பொய் சொன்னாலும் உண்மையை சொன்னாலும் அதை நிரூபிக்க ஆதாரங்கள் இல்லை மிஸ்டர் தயாநிதி உங்கள் மகன் ராதாவோடு உடலுறவு கொண்டதற்கான சாட்சியங்கள் கேட்டீர்களே ராஜா உங்களுக்கு பிறந்த மகன் தான் என்பதற்கு நான் கேட்ட சாட்சியங்கள் எங்கே எங்கே கொடுக்க முடிந்ததா உங்களால் ஆனால் ராஜா ராதாவோடு உடலுறவு கொண்டது உண்மை என்பதை நிரூபிக்க நான் கொடுக்கும் சாட்சியம் இதோ நம்ம காதல் சின்னம் அவமான சின்னமாக கூடாது அதனாலதான் சொல்றேன் நான் கர்ப்பிணி வெளியே தெரியறதுக்கு முன்னால நீங்க என் கழுத்துல தாலி கட்டி

சட்டம் ஒரு இருட்டறை அதில் வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு அது ஏழைக்கு எட்டாத விளக்கு என்று ஒரு பேரறிஞர் கூறினார் அந்த விளக்கு ஏழை ராதாவுக்கு எட்டியே ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழக்கை நான் எடுத்துக்கொண்டேன் குற்றவாளி ராஜா வக்கீல் தயாநிதியின் மகன் தான் என்று தெரிந்ததும் ராஜாவின் பேச்சை டேப்பிரக்காடலில் பதிவு செய்யும்படி நான் தான் ராதாவிடம் கூறினேன் கடைசியாக என்னிடம் இருந்த ஒரே ஒரு பயன்படுத்தி விட்டேன் எ தேவை கிடைத்துவிட்டது தன் மகனுடைய முயற்சித்தாரை பெண்ணின் வயிற்றில் வளரும் மகன் ஆகிவிடுவானே என்று அவர் கொஞ்சம் கூட கவலைப்படவில்லை ஆணுக்கொரு நீதி பெண்ணுக்கு ஒரு நீதி என்று சட்டத்தில் இல்லை ஆண்களுடைய கொடுமைகளுக்கு பெண்கள் ஆளாகித்தான் தீர வேண்டும் என்று விதி இருந்தால் அந்த விதியை ஒழுங்குபடுத்த வேண்டாமா ாக இருக்கும் பெண்களை பாதிக்கக்கூடிய மனு தர்மம் மனு நீதி மனுசாஸ்திரம் இவைகளை திருத்தி எழுத பெண் மூலமாக பிறந்த ஆண் அந்த பெண் தினத்தையே அழிப்பதை அனுமதிக்கலாமா இவரான அந்த காலத்து சீதைகள் காட்டுக்கு சென்று குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள் இந்த காலத்து ராதைகள் கோர்ட்டுக்கு வந்து தங்கள் குழந்தைகளின் தகப்பனார் இன்னார் என்று நிரூபிக்க வாதாடுகிறார்கள் பாவப்பட்ட பெண்ணின் தலையில் தண்ணீர் ஊற்றும் நிலைமையை மாற்றி அவளுக்கு திருமணம் செய்து பன்னீர் தளிக்கும் புதிய விழிப்புணர்ச்சி உண்டாக்க வேண்டும் சட்டத்தை பயன்படுத்தி சமுதாயத்தை மாற்றி அமைக்க வேண்டும் வெபச்சாரி வேசி என்ற சொற்கள் அகராதியில் இருந்தே அகற்றப்பட வேண்டும் இவரான அந்த ராதாவை போல இந்த சவுந்தரா போல இன்னும் இந்த சமுதாயத்தில் இருக்கும் ஆயிரம் ஆயிரம் அவலை பெண்களுக்கு வாழ்வு அளிக்க வேண்டும் கைவிடப்பட்ட பெண்களின் துன்ப தொடர்கதை இந்த ராதாவோடு முட்டி பெற வேண்டும் அப்போதுதான் அவலைகள் இருக்க மாட்டார்கள் அப்பன் பெயர் தெரியாத அனாதைகள் இருக்க மாட்டார்கள் என்ற காரணத்தாலும் அவர்களை கைகூப்பி கேட்டுக் கொள்கிறேன் நிரபராதியான என் கட்சிக்காரருக்கு நீதி வழங்குங்கள் நிரபரமான வந்த இளம் பெண்ணுக்கு வாழ்வு கொடுங்கள் அவள் வயிற்றில் வளரும் புனிதப்படுத்துங்கள் புனிதப்படுத்துங்கள் டாக்டர் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு शी இஸ் ஆல்ரைட் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கணும் போய் பார்க்கலாமா எஸ் போய் பாருங்க அம்மா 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 எனக்கு ஒன்னும் இல்ல ஐ ऍம் ஆல்ரைட் நீதி மன்றத்தில் உன் விதி தேர்ப்பு என்னான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீ அவசியம் கோர்ட்டுக்கு போ சரிமா மிஸ் ராதா ஒரு மைனர் மிஸ்டர் ராஜா அவரோட உடலுறவு கொண்டு தாய்மையடை செய்தார் என்பது தகுந்த ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது ராதா தன்னை மணந்து கொள்ளும்படி மன்றாடியும் ராஜா மறுத்திருக்கிறார் இந்திய குற்றவியல் நானூத்தி இருபது பிரிவின்படி குற்றவாளியின் குற்றம் ஊர்ஜிதம் செய்யப்படுகிறது ராதாவை திருமணம் செய்து கொள்ளும்படி நீதிமன்றம் ராஜாவுக்கு ஆணையிடுகிறது மறுத்தால் அவர் ஆறு மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் ராஜாவை மறுப்பதோ ராஜாவின் விருப்பத்தை பொறுத்தது அவருக்கு பிறக்க போகும் குழந்தை சட்டப்படி ராஜாவின் வாரிசாகும் இந்த வழக்கில் வாதியின் சார்பில் பெண்ணினத்திற்கு தேவையான நல்ல கருத்துக்களுடன் வாதாடிய

நிச்சயமா இல்ல. பின்ன ஏன் கேஸ் போட்டீங்க என் வயித்துல இருக்குற குழந்தைக்கே அப்பா யாருன்னு எல்லാർക്കും நான் 나வட்டுமா? இன்னும் ஒரே ஒரு கேள்வி. I am very sorry. சகுந்தல அம்மாவை பார்க்கிறதுக்கு நான் உடனே ஹாஸ்பிடலுக்கு போறனும். வரே? ஓகே. நோ, வரேன். நோ, நோ. வரேன்.